ஓரடர்ந்த காட்டுக்குள் ரொம்பவும் கலகலப்பான ஒரு கிளி இருந்தது. அதன் பெயர் சிட்டு. சிட்டுக்கு தன்னிடம் இருக்கும் பொருட்களை பற்றி பெருமையாக பேசிக்கொண்டே இருப்பதுதான் வேலை. சிட்டு ஒரு நாள் மிகவும் அழகான பளபளப்பான சிவப்பு நிற விதைகளை கண்டெடுத்தது. அதை பார்த்ததும் சிட்டுக்கு குதூகலம் தாங்கவில்லை. பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது! இதை யாருடனும் பகிர மாட்டேன், நான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று சத்தம் போட்டு சிரித்தது. அதே மரத்தில் சின்னஞ்சிறு அணில் ஒன்று வசித்தது. அதன் பெயர் துருதுரு. துருதுரு நாள் முழுவதும் சத்தமில்லாமல் வேலை செய்தது. விதைகளையும் பழங்களையும் சேகரித்து ஒரு சிறிய துளைக்குள் யாருக்கும் தெரியாமல் பத்திரமாக வைத்தது. சிட்டு துருதுருவை பார்த்து பெருமையுடன் கேட்டது, ஏய் துருதுரு, நீ ஏன் இப்படி ரகசியமாக வேலை செய்கிறாய்? பார், என்னிடம் எவ்வளவு அழகான விதைகள் இருக்கின்றன. நீயும் சத்தம் போட்டு சொல்லேன், உன்னிடம் என்ன இருக்கிறது என்று. துருதுரு அமைதியாக தலையை அசைத்தது. உடையது விளம்பேல் சிட்டு, நாம் உழைப்பதை பற்றி பெருமையாக பேச தேவையில்லை. அமைதியாக சேமிப்பதுதான் புத்திசாலித்தனம். ஆனால் சிட்டு அதை கேட்கவில்லை. அது காட்டில் உள்ள மற்ற விலங்குகளை அழைத்து தன் அழகான விதைகளை காட்டி, என்னை போல் இவ்வளவு அழகான பொருட்கள் உங்களிடம் உண்டா என்று கேட்டது. திடீரென்று அந்த வழியாக வந்த ஒரு குரங்கு கிளியின் கையில் உள்ள விதைகளை பார்த்தது. அது மிகவும் பசியுடன் இருந்தது. சிட்டுவின் கவனத்தை திசை திருப்பி அந்த குரங்கு சத்தமே இல்லாமல் அந்த விதைகளை எல்லாம் அள்ளிக்கொண்டு ஓடிவிட்டது. ஐயோ, என் விதைகள் போய்விட்டன என்று சிட்டு அழுதது. அது தன் விதைகளை பற்றி எல்லோரிடமும் பேசியதால் தான் குரங்கு அவற்றை திருடிவிட்டது என்று இப்போதுதான் அதற்கு புரிந்தது. பசியுடன் தவித்த சிட்டு துருதுரு அணிலை பார்க்க சென்றது. துருதுரு சிட்டுவை பார்த்து, வருத்தப்படாத சிட்டு, உடையது விளம்பேல் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? நம்மிடம் இருப்பதை பற்றி பெருமையாக பேசினால் சில சமயம் ஆபத்தில் முடியும். அதனால்தான் நான் அமைதியாக என் உணவை சேமித்து வைத்தேன். யாருக்கும் தெரியாத இடத்தில் இருந்தால் அது பாதுகாப்பாக இருக்கும் என்றது. துருதுரு அணில் தன் ரகசிய துளையிலிருந்து சில சுவையான கொட்டைகளை எடுத்து சிட்டுவுக்கு கொடுத்தது. சிட்டு மகிழ்ச்சியுடன் அதை பெற்றுக் கொண்டது. இந்த கதையின் நீதி: உடையது விளம்பேல். உன்னிடம் இருப்பதை பற்றி நீ பெருமை பேச வேண்டாம். உன் செயல்பாடுதான் உனக்கு பெருமை சேர்க்க வேண்டும்.